சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம். ஆன்லைன் மூலமாக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நமது இன சொந்தங்களுக்கு திருமண சேவையை நாங்கள் செய்து வருகின்றோம். எவ்விதமான பதிவு கட்டணமோ அல்லது புரோக்கர், தரகர், வேறு எந்த விதமான மறைமுக கட்டணங்களோ ஏதும் இல்லை. ஒரு ஜாதகம் ரூபாய் நாற்பது மட்டுமே. நீங்கள் பதினைந்து ஜாதகங்களுக்கு பணத்தை செலுத்தி உங்கள் வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பொருத்தமான வரன்களை தேர்வு செய்து அனுப்பி வைப்போம். அதை உங்களுக்கு தகுந்த வரன்கள், உங்களுக்கு பிடித்த வரன்களை நீங்கள் தேர்வு செய்து அதனுடைய ஐடி நம்பரை வைத்து கேட்கும் பொழுது உங்கள் உங்களுக்கு அதற்குண்டான தொலைபேசி எண் மற்றும் அவருடைய முகவரி, விலாசம், மற்ற விவரங்களை அனுப்பி வைப்போம். நீங்கள் நேரடியாக பெண் வீட்டாரை தொடர்பு கொண்டு நீங்கள் பேசி உங்களுடைய திருமணத்தை முடித்து கட்ட முடித்து கொள்ளலாம். எவ்விதமான மறைமுக பிரச்சனைகளும் எதுவும் கிடையாது. எவ்விதமான ஏமாற்று வேலையும் கிடையாது. நிறைய நண்பர்கள் அது நாங்கள் அங்கே ஏமாந்து விட்டோம், இங்கே ஏமாந்து விட்டோம், அங்கே கட்டினோம். இது வந்து நான் எங்களிடம் சொல்வதால் சொல்வதால் எவ்விதமான பிரயோஜனம் கிடையாது. நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும், அதாவது இது வந்து நாங்கள் வந்து வேறு இனம் கிடையாது, கவர நாயுடு இனம், கௌரவ நாயுடு இனத்தை சார்ந்தவர்கள். நமது இனத்திற்காக நாங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறிய ஒரு சேவை. அதை பயன்படுத்தி கொள்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்கள் வசதி வாய்ப்பு அதிகம் இருக்கக்கூடிய காரணத்தில் எங்கேயோ கொண்டு போய் செலுத்தி பணத்தை செலுத்த வேண்டும் அங்கே, இதெல்லாம் வந்து நமது கௌரவ நாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது வேண்டாம். நமது பணம் நம்மிடத்தில் தேவையில்லாத வீணாக்கக்கூடாது என்ற எண்ணத்தின் அடிப்படையில் நாங்கள் ஆரம்பித்து இதை சிறிய தொகை வைத்து இதை செய்து வருகின்றோம். ஆகையால் நம்பிக்கை இருப்பவர்கள் தொடர்பு கொண்டு பேசி உங்களுக்கு உண்டான திருமணத்தை முடித்துக் கொள்ளலாம். நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் இதை பணத்தை எடுத்து நாற்பது ரூபாய் எடுத்து எடுத்துக்கொண்டு போய்விடுவார்களோ போயிடுவீங்களோ அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. அது வந்து நாங்கள் இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியுங்க? ஆச்சுங்களா? ஏமாத்துறவன் வந்து ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் தான் ஏமாற்றணும். ஒரு பத்து பேருக்கு நாற்பதாயிரரூபா வருமா அப்படின்னு தான் ஏமாற்றுவோம் இல்லையா? அதாவது முதல்ல இனத்து மேலே நம்பிக்கை இருந்தால் தான் நம்ம இனத்து மேலே நம்ம நம்பணும், மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கணும். அதே போல் உங்கள்கிட்ட நீங்கள் கிட்ட உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் பையனுக்கு பார்த்த ஜாதகங்கள் பொருந்தாத ஜாதகம் அப்படின்னு ஓரத்தில் வச்சுருப்பீங்க. இது ஆகாது, இது அவங்க பொண்ணு வீட்டில் போயிட்டு வே வேண்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி ஜாதகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து இருபத்தஞ்சி ஜாதகம் கொடுத்துட்டு உங்களுடைய இங்கே பணமே இல்லாமல் வந்து நீங்கள் வந்து நாங்கள் எங்கிட்ட ஜாதகத்தை வாங்கிக்கல, இதுக்கு வேறு வழி இல்லை, அதுக்காக சொல்கிறோம் நாங்கள். ஆச்சுங்களா? ஆகையால் இதை வந்து நாங்கள் செஞ்சிட்ருக்கோங்கிறது வந்து நம்ம இனத்துக்காக எங்கேயும் போய் நம்ம இனம் வந்து இதாகக்கூடாது, ஒரே தளத்தில் நம்ம சேரணும். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய அல்லது உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது கவர நாயுடு நாயுடு இன மக்கள் வந்து ஒரு தளத்தில் சேர்ந்தாதான் அவங்களுக்கு உண்டான பெண்கள் கிடைக்குங்கிற மாதிரி ஒரு இனத்தில் ஆரம்பிச்சிருக்கோம். ஆச்சுங்களா?
ஏன்னா அங்கே ஒருத்தர் ஒருத்தர் மதுரையில் ஒருத்தர் கோயம்புத்தூரில் ஒருத்தர் திருப்பூரில் இருந்தால் யாருக்கு எங்கே இருக்குன்னு தெரியாதுங்கிறனால இதை செஞ்சிட்ருக்கோம். புரிஞ்சுக்கணும் நீங்கள். ஆகையால் நீங்கள் இதில் இணைஞ்சு செய்கிற மாதிரி இருந்தால் வந்தால் போகும். ஞாபகம் நம்பிக்கையில் வந்துட்டு எங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. எங்கள் நேரத்தை நீங்கள் வந்து வேஸ்ட்டாக பண்ணி என்ன பண்ணுறது, எடுத்தால் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறது வேஸ்ட்டு. இதுதான் உண்மை. இதுக்கு நடைமுறைக்கு சாத்தியமாக நம்பிக்கையாக இருந்தால் இனத்து மேலே நீங்கள் வந்து உங்களை ம எவ்வளோ நம்பணுமோ அதே மாதிரி நீங்கள் எங்களை நம்பணும். நம்புறவங்க இருந்தால் மட்டும் வந்தால் போதும். வந்துட்டு எங்ககிட்ட ஃபோனை பண்ணிவிட்டு ஏங்க நீங்கள் எடுத்துகிட்டு போனால் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்லவே முடியாது. நாலு அஞ்சு வருஷமாக செஞ்சிட்ருக்கோம். ஆகையால் நம்ம இன மக்கள் வந்து தயவு செஞ்சு இனத்தை நம்புங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. நம்ம இனத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு திருமணம் ஆகணுங்கிறனால வந்து உங்கள்கிட்ட உங்களுக்கு தெரிந்த வரன்கள் இருந்தாலும் எங்களுக்கு தகவல் சொல்லுங்கள். நம்ம அதாவது முப்பது வயது, நாற்பது வயது, ஐம்பது வயது, எத்தனை வயதானாலும் பெண்கள் இருந்தாலும் சொல்லுங்கள். அவங்களுக்கு திருமணம் ஆகட்டும். நிறைய பேர் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்காங்க. நமது இனம் இளைஞர்கள் நிறைய பேர் வந்து முப்பது நாற்பது வயது ஐம்பது வயது எல்லாம் கடந்து இனி திருமணம் ஆகாத ஆகாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆகையால் நமக்கு என்னங்கிற மாதிரி ஒதுங்கி இருக்காதிங்க. இனத்தில் வந்து இப்படி ஒதுங்கி இருக்கிறனால வந்து இனம் ஒரு குறுகிய காலத்திலே வந்து அறுந்து போகும். இனம் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். சும்மா வாயில் ஜவடால் அடித்து ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. மேடை பேசி பிரயோஜனம் கிடையாது. இனத்துக்கு உண்டான விஷயத்தை ஒரு ஒரு சின்ன செயலாச்சும் செய்யுங்க. நமக்கு என்னென்னு ஒதுங்கி இருக்கிறனால வந்து இனம் வந்து ஏதோ ஒரு இடத்துல அழிஞ்சிட்டே இருக்குது. ஆகையால் நம் நாமெல்லாம் ஒன்று சேர்ந்தால் ஒழிய நம்ம இனத்தில் வந்து காப்பாற்ற முடியாது. அனைவருக்கும் திருமணமாகி அவங்களுக்கும் குழந்தை குட்டி பேரன் பேரன் பேத்தி எடுத்தால்தான் இனம் வந்து அபிவிருத்தி அடையும். யாருக்கு என்ன, நம்ம என்ன போட்டுக்கு நம்ம கையில் பணம் இருக்குது, நமக்கு லட்சக்கணக்கில் மீட்டிங் போட்டோம், அதை போட்டோம், இதை போட்டோன்னு போயிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு நம்மளை காப்பாற்றுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஆகையால் நீங்கள் பணம் கொடுக்க வேணாம். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தெரிஞ்சவங்க, திருமணம் ஆகாதவங்கள தெரியப்படுத்துங்க. அவங்க அவங்க நம்ம இன இளைஞர்களுக்கு நிறைய பேருக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய நமது இனத்திற்கு திருமணம் ஆகட்டும். ஆனால்தான் அடுத்த உங்கள் பேரம்பேத்திக்கு கண்டிப்பாக ஒரு நமது இனத்தில் ஒரு திரு மணமகள் அல்லது மணமகன் கிடைக்கும். இல்லைன்னா நாம் பாட்டுக்கு போயிட்டு இருந்தால் அடுத்து ஏதோ ஒரு இனம் வந்து உங்களுக்கு இடத்துல வந்து ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்னு சொல்லி உங்களிடமிருந்து அன்பு விடைபெறுகிறேன். இனம் வளரட்டும், நாயுடு இனம் வளரட்டும், கவரா நாயுடு இனம் வளரட்டும். வணக்கம் நண்பர்களே. நாளைய விடியும் பொழுது நல்ல விடியலாக உங்களுக்கு இருக்கட்டும். வணக்கம் நண்பர்களே.